Hi friends, welcome to bless and be happy. நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து கொஞ்சம் நாளாச்சு. இனிமேல் நம்ம சேனல்ஸில் ரெகுலராக வீடியோக்கள் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேர்ஸ்டே நம்ம ஒரு ரீடிங் பார்க்கலாம். saibaba card reading தான். ஸோ இன்றைக்கி பைல் செலெக்ஷன் இருக்குது. ஸோ அஸ் யூஸ்வல் நீங்கள் ஸ்க்ரீன் பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நாலு டீப் பிரெத் எடுத்துகிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மூணு கலரில் இந்த மூணு பைல், அதாவது இது red pile one, blue pile two, இந்த எல்லோ வந்து pile three, pile one two three, இதில் ஏதோ ஒரு கலர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களோட டைம் ஸ்டாம்ப் கொடுத்துருப்பேன். ஸோ உங்களோட பைலுக்கு நீங்கள் டைரெக்டாக போய் உங்கள் ரீடிங் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த பைல் ஒன்று இந்த ரெட் கலர் நினச்சவங்களுக்கான ரீடிங் வந்து என்னென்னு பார்க்கலாம். பாபா மெசேஜ் என்னென்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் ஒன்று நினச்சவங்களுக்கான ரீடிங் என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ வந்து உங்கள் மனசில் வந்து ரொம்ப ஒரு பெரிய போராட்டமாக ரொம்ப மனசை போட்டு குழப்பிட்டு அதை இதுன்னு நினச்சி ரொம்ப ஒரு டிப்ரெஷனில் இருக்கிற மாதிரி இருக்கீங்க நீங்கள். அதாவது மேபி இது வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூனால நீங்கள் வந்து ரொம்ப யோசிச்சுட்ருக்கலாம். சிலருக்கு வந்து ஃபினான்சியல் இஷ்யூவாக இருக்கலாம். இல்லை சிலருக்கு வேறு பிரச்சனைகள், அது ஒரு பிரச்சனையினால அவங்கவுங்களுக்கு உள்ள உண்டான பிரச்சனையினால நீங்கள் ரொம்பவே அதை யோசிச்சுக்கிட்டு, அதாவது அந்த ஓவர் திங்கிங் அப்படின்ற அளவுக்கு வந்து உங்களை கஷ்டப்படுத்திக்கிறீங்க. உங்கள் மனசில் வந்து கொஞ்சமும் அந்த பீஸ் ஆஃப் மைண்டே வந்து உங்களுக்கு இல்லை. ஸோ அதனால வந்து ஒரு பயம் கூட உங்களுக்கு வந்துருச்சு. இப்போதைக்கு ஒரு பயத்துலேயும் நீங்கள் வந்து டே டு டே லைஃப்பில் வந்து பயத்துலேயே வந்து அப்படியே போய்கிட்டு இருக்கீங்க. ஸோ பாபா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் வந்து எதை நினச்சும் பயப்பட தேவையில்லை. பாபா வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பாக ஒரு குடை நிழல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பாபா சொல்கிறாரு, உங்களுக்கு வந்து இந்த பயமெல்லாம் தேவையே இல்லை. நீங்கள் வந்து கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணலாம், கொஞ்சம் வந்து உங்கள் மைண்டை வந்து அமைதிப்படுத்துறதுக்கு ஒரு சைலன்ஸில் இருக்கலாம். ஏன்னா அவரே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாளராக வந்து இருக்கார். அவருடைய குடை நிழல் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவருடைய அந்த ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே உங்களை வந்து எப்பயும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு வந்து பாபா வந்து உங்கள் கூடவே இருக்கார் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இது வந்து இதை வந்து நினைக்கிறப்ப நமக்கு வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப ஒரு பெரிய மனசுக்கு வந்து ஒரு ரொம்ப பெரிய ரிலீஃபாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ பைல் ஒன் செலக்ட் பண்ணவங்க நீங்கள் ரொம்ப பெருசாக இதையே நினச்சி திங்க் பண்ண வேணாம். எல்லாருக்கும் வந்து ஒரு டைமில் வந்து லைஃப்பில் ஏதாச்சும் அப் அண்ட் டவுன்ஸ்னால ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்து வரத்தான் செய்யும். ஸோ நீங்கள் அதையெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக போட்டு ஓவர் திங்கிங்னால ரொம்ப உங்களையே வந்து கஷ்டப்படுத்திக்க வேணாம். ஸோ கொஞ்சம் உங்கள் நீங்கள் சைலன்ஸில் உட்காரலாம், இல்லை ஏதாச்சும் மெடிடேஷன் பண்ணுங்கள், இல்லை சாய்ராம் மன்றாம் அந்த ஜபம் பண்ணுங்கள், அந்த நாம ஜபம் பண்ணுங்கள். கொஞ்சம் உங்கள் மைண்டை வந்து சைலன்ஸில் வந்து வைக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதனால் வந்து உங்கள் அந்த இன்டலெக்ட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுறது மூலிமா வந்து உங்கள் மனசு வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். நீங்கள் வந்து உங்களுக்கு நமக்கெல்லாம் நல்லது நடக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விரக்தி மனப்பான்மையிலையும் போயிட்டீங்க. இப்போ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் விரக்தியாக போகிறதுக்கு தேவையில்லை அப்படிங்கிறது தான் இங்கே பாபா வந்து உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்த விரும்புகிறாரு. ஏன்னா வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து நிறையா நல்லது வந்து இனி ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் ரூபத்துலேயோ வேறு மனிதர்கள் ரூபத்துலேயோ நிறையா வந்து உங்களுக்கு நல்லது வந்து நடக்கத்தான் போகுது. ஓகேங்களா? ஸோ அது வந்து நல்ல ஒரு அபண்டன்ஸாகவும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சுபிட்சத்தை, அது வந்து ஒரு மானிட்டரி, அதாவது ஃபினான்சியலாக இருக்கலாம், இல்லை வேறு ஒரு நீங்கள் எதிர்பார்த்துருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் கூட உங்களுக்கு வந்து நீங்கள் இதெல்லாம் நமக்கு நல்லபடியாக நடக்குமா, அது வந்து நமக்கு நம்ம நினச்ச மாதிரி முடியுமா, ஒரு வேலை நீங்கள் நினச்சிருப்பீங்க, அது வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக முடியுமா அப்படின்றெல்லாம் அப்படின்ற அந்த ஒரு விரக்தி மனப்பான்மையிலலாம் நீங்கள் இது வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னா ஸோ அதெல்லாம் வந்து அப்படியே மூட்டை கட்டி வச்சுருங்க அப்படின்றது தான் பாபா வந்து உங்களுக்கு இங்கே மறுபடியும் சொல்ல வர்றது. ஸோ உங்களுக்கு வந்து நல்லது வந்து பிளெஸ்ஸிங்ஸ் ரூபத்தில் வந்து கண்டிப்பாக வந்து நடக்க போகுது. அது வந்து நல்ல ஒரு சுபிட்சத்தை தான் வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ அது வந்து உங்களை வந்து லைஃப்பில் வந்து அடுத்தடுத்த ஒரு படிக்கு வந்து உங்களை வந்து மேலே தான் எடுத்துகிட்டு போகும். ஸோ அதனால் இந்த பயமோ ஓவர் திங்கிங்கோ எதுவுமே வந்து தேவையில்லை. ஒரு மிராக்குலஸாக வந்து உங்களுக்கு லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அந்த நல்ல ஒரு விஷயம் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு அதிசயம் மாதிரி மிராக்கிள் மாதிரி உங்கள் கைக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து பாபா வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த கவலையெல்லாம் விட்டுட்டு இந்த பயமெல்லாம் விட்டுட்டு பாபாவை நினச்சி ஓம் சாய்ராம் நாம ஜப்பம் பண்ணுங்கள். வேறு உங்களுக்கு தெரிஞ்ச மெடிடேஷன் என்னவோ அந்த சைலன்ஸ் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ உங்கள் ரொட்டீனில் கொஞ்சம் இந்த சேஞ்சஸ்லாம் கொண்டு வாங்க. நீங்கள் எதிர்பார்த்த அந்த என்ன ஒரு விஷயம் நீங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து நல்லபடியாக ஒரு சுபிட்சத்தோடு அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிசயம், நல்ல ஒரு மிராக்கள் மாதிரி உங்கள் லைஃப்பில் உங்கள் கைக்கு வந்து சேர்கிற மாதிரி அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இங்கே இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? அதுதான் வந்து பாபா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஸோ வந்து ஹாப்பியாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பைல் ஒன்று நினச்சவங்களுக்கான மெசேஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பைல் டூ இந்த ப்ளூ கலர் நினச்சவங்களுக்கான பாபா மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் டூ நினச்சவங்க மேபி வந்து இது வந்து ஒரு மோஸ்ட் ப்ராபப்ளி இது வந்து ஒரு பணம் சம்மந்தமான ஒரு மெசேஜ் மாதிரி இருக்குது. அதாவது ஒரு வீட்டில் வந்து மாத வருமானமே வந்து பத்தாமல் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அதாவது ஃபினான்சியல் ப்ராப்ளம் மாதிரி இருக்கலாம். இல்லை வேறு எந்த வகையிலையாச்சும் நீங்கள் ஒரு ஃபினான்சியல் இஷ்யூஸ் வந்து அதாவது apart from your monthly needs விட்டு வேறு ஃபினான்சியல் இஷ்யூஸ் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கலாம். அதாவது பணத்தால் நீங்கள் என்ன ஒரு இப்போ பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ ஸோ அந்த பிரச்சனை வந்து அதை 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 நினச்சி நீங்கள் ரொம்ப பெருசாக கவலைப்பட வேணாம் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு பாபாவோட மெசேஜ். ஏன்னா பாபா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா, அவரே வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்பராக இருந்து ஒரு அவருடைய ஹெல்பிங் ஹேண்டு வந்து உங்களுக்கு எப்போவும் வந்து இருக்கும். அதாவது பாபா வந்து நேரில் வரல அப்படின்னாலும் அவர் வந்து வேறு யார் மூலியமாச்சும் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு தூதுவராக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எப்பயும் வந்து ஒரு பக்கத்துணையாக வந்து இருந்து உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து செய்வார். அதாவது வந்து ஒரு ஒரு பர்சனுக்கு வேண்டிய அந்த பேசிக் நீடு, அதாவது இருக்க இடம், தங்குறதுக்கு இடம், சாப்பாடு, அந்த ட்ரெஸ்ஸஸ், இதெல்லாம் போக உங்களுக்கு வந்து வேறு என்ன உங்களுக்கு வேண்டி இருக்கோ, நியாயமான உங்கள் தேவைகள் என்னவாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் அதை நினச்சி கவலைப்பட வேணாம். அதுக்கான அந்த தேவைகள்லாம் வந்து பூர்த்தி ஆகும். அதுக்கான அந்த என்னென்ன ரெக்குயர்மெண்ட் வேணுமோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்பயும் வந்து உங்கள் தட்டில் வந்து குறை இல்லாமல் நான் பார்த்துக்குவேன், உங்கள் பாத்திரத்தில் குறை இல்லாமல் நான் பார்த்துக்குவேன், அந்த ஒரு குறைய வந்து நான் இருக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எப்பயும் வந்து உங்களை வந்து குறையில்லாமல் வச்சுக்குவேன், குறையில்லாமல் பார்த்துக்குவேன் அப்படின்றது தான் வந்து பாபா இங்கே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்சால் எவ்ரி தேர்ஸ்டே இல்லை டெய்லியே நீங்கள் வீட்டில் விளக்கு பொருத்திட்டு அந்த டைமில் நீங்கள் பாபாவை நினச்சி ஓம் சாய்ராம் சொல்லிவிட்டு நீங்கள் டெய்லி அவரை வந்து ப்ரே பண்ணிட்டு வரலாம். வேறு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன பூஜையோ என்னவோ நீங்கள் எவ்ரி தேர்ஸ்டே கூட நீங்கள் ஒரு சின்ன ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்வீட் எதுவும் பண்ணி நைவேத்தியம் எதுவும் பண்ணி அவருக்கு வந்து படைச்சிட்டு நீங்கள் ஒரு சிம்பிளாக ஒரு பூஜை கூட பண்ணிட்டு வரலாம். ஓகேங்களா? பாபா சொ சொல்கிறது வந்து அவருக்கு வந்து உங்கள் ஹார்ட்டில் ஒரு நல்ல ஒரு பியூரான ஒரு இடத்தையும், அது மாதிரி உங்கள் வீட்டில் வந்து அவரை வந்து welcome பண்ணி அவருக்கு கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது, அவரை வந்து உங்களோட மனசளவில் அன்பையும் வந்து அவரை வந்து ஒரு உங்கள் வீட்டுக்கு வந்து welcome பண்ணணும், உங்கள் வீட்டுக்கும் welcome பண்ணி ஆராதிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இதை தான் வந்து பாபா வந்து இப்போ எதிர்பார்க்குறாராம் உங்ககிட்ட. ஓகேங்களா? ஸோ ரொம்ப அவரை வந்து நினைக்க சொல்கிறாரு பாபா. ஸோ அப்படி நீங்கள் அவரை எவ்வளோ தூரம் நினச்சி ஒரு ஃபெய்த்தாக அவர் மேலே நம்பிக்கையோடு இருக்கீங்களோ, உங்கள் கவலையோ உங்கள் பிரச்சனையோ வந்து இருந்த இருந்த இடம் தெரியாமல், அதாவது இந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு இருந்ததா அப்படின்னு நீங்களே வந்து யோசிக்கிற அளவுக்கு வந்து அந்த எல்லா பக்கத்தில் இருந்தும் உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி, உங்கள் பிரச்சனைகள் தீர்ற மாதிரி உங்களுக்கு வந்து எப்பயும் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பேன் அப்படிங்கிறார் பாபா. ஓகேங்களா? ஸோ இதனால் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நல்ல மாற்றங்கள் வந்து நடக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மனம் தளராமல் உங்களுடைய வேலை என்னவோ, உங்களுடைய பார்ட் ஒர்க் என்னவோ அதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே போகணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போதைக்கு நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா, அதாவது ஒரு நாள் நம்ம என்ன இப்படியே இருக்குது, என்ன எவ்வளவு சாமி கும்பிட்டாலும் என்ன ஆகுது, அது பண்ணி என்ன இது பண்ணி என்ன, ஒரு சேஞ்சும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மனம் தளர்ந்து போகாமல் உங்கள் வேலை என்னவோ அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டு நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு வந்து போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பாபா மெசேஜ். இல்லை நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணுறவங்க இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க அப்படின்னா நீங்களும் வந்து ஒரு டவுன் ஆகி உட்காராமல் உங்களுடைய பாட்டு முயற்சி என்னவோ அதை வந்து டே டு டே லைஃப்பில் உங்களுடைய ஒரு ஒரு நாள் வேலை என்னவோ அதை செஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த ஸ்டெப்பு அடுத்தடுத்த நாள் கடந்து போய்கிட்டே இருக்கணும். எங்கேயும் வந்து அப்படியே வந்து உட்காந்துடாம. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து வச்சாதான் வந்து கடவுளும் வந்து இறங்கி வருவார், நமக்கு வந்து துணையாக நின்று நமக்கு நம்மளுக்கு உதவிக்கு வருவார் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து இங்கே பாபா வந்து ஞாபகப்படுத்த விரும்புகிறார். ஓகேங்களா? ஸோ பாபாவே உங்களுக்கு வந்து ஹெல்ப்பராக இருக்கார். ஸோ நீங்கள் வந்து மனம் தளராமல் உங்களுடைய வந்து உங்களுடைய பாட்டு வேலை என்னவோ அதை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் செஞ்சுட்டே போகணும் டே டு டே லைஃப்பில். ஓகேங்களா? ஸோ எவ்ரி வீக் நீங்கள் வந்து பாபாவை நினச்சி நீங்கள் அந்த ஒரு சிம்பிள் பூஜை மாதிரி பண்ணலாம். டெய்லியே வந்து ஓம் சாய்ராம் நீங்கள் ஒரு நூற்றி எட்டு தடவை கூட சொல்லிட்டு வரலாம். அவர் எதிர்பார்க்குறது உங்கள் மனசுலையும் உங்கள் வீட்லேயும் வந்து அவருக்கு வந்து நல்ல ஒரு இடத்த தான் வந்து அவர் எதிர்பார்க்குறாரு, அந்த அன்பான ஒரு வரவேற்பை. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பைல் டூ நினச்சவங்களுக்கு பாபா கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஓகேங்களா? ஸோ பாபா கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மெசேஜும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு சொல்யூஷனோட தான் நமக்கு கொடுக்குறாரு இல்லைங்களா? ஸோ ஓகே, யாரும் எதுக்கும் வந்து நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஸோ பாபா வந்து நம்மளுக்கு நம்மளுடைய எந்த மலையளவு ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோன்னு நம்ம மனித புத்திக்கு நம்ம நினச்சாலும் ஸோ அதை எந்த ஒரு வகையிலையாவது நமக்கு வந்து அவர் அந்த பிளெஸ்ஸிங்ஸ் மூலியமாக நமக்கு வந்து அதை நல்ல முறையில் ஃபேஸ் பண்ணி நம்ம அதை தாண்டி போகிறதுக்கு எப்பயும் வந்து நமக்கு துணையாக இருப்பார் அப்படிங்கிறதான் வந்து மொத்தத்துக்கு எல்லாருக்கும் வந்து எப்பயும் பாபா வந்து சொல்ல நினைக்கிறது. ஓகேங்களா? இது வந்து அப்பார்ட் ஃப்ரம் பைல் டூ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த பைல் த்ரீ, அதாவது இந்த எல்லோ கலர் நினச்சவங்களுக்கான பாபா மெசேஜ் வந்து என்னென்னு பார்க்கலாம். அதாவது பாபா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்கள் மனசில் வந்து கொஞ்சம் அதாவது ரொம்ப நீங்கள் நெகட்டிவ் திங்கிங்கில் இருக்கிற மாதிரி, அதாவது ஒரு வேண்டாத ஒரு தீய எண்ணங்கள், அதாவது உங்களுக்கே வந்து ஒரு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சில வேண்டாத எண்ணங்கள்னால வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். அது மாதிரி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஈகோ ஈகோ அப்படின்னு சொல்கிற மாதிரி, அதாவது பாரபட்சம் பார்க்குறது, இல்லை நான் தான் வந்து நான் சொல்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டாமினன்ட் நேச்சர் வந்து உங்ககிட்ட ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கணும். ஸோ அதுக்காக வந்து பாபா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவிட்டியை வந்து நீங்கள் வந்து முதல்ல வந்து கிளென்ஸ் பண்ணணும். உங்களை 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 விட்டு அதை உங்களை விட்டு அது போகணும். ஸோ அதுக்காக பாபா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, துணி இருக்குது இல்லைங்களா, அதாவது அந்த பாபா கோயிலெல்லாம் அந்த திருநீர் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த துணியில் இருக்கக்கூடிய அந்த திருநீர் நீங்கள் வந்து டெய்லி வந்து நீங்கள் வந்து வச்சுட்டு வரணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து நல்ல ஒரு வேண்டாத ஒரு தீய தீய சக்தியோ உங்களுக்குள்ளேருந்து வரக்கூடிய ஒரு வேண்டாத எண்ணங்கள், வேண்டாத ஒரு நெகட்டிவ் எமோஷனாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களை சுற்றி வெளியே ஒரு அது ஒரு ஈவிலை, அதாவது திருஷ்டியாவோ இல்லை வேறு வேண்டாத ஒரு பிரச்சனையினால் சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள்னால உங்களுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு நெகட்டிவிட்டி அந்த மாதிரி வந்தால் கூட அது எல்லாத்தையும் வந்து அது வந்து பேன் பண்ணிடும், உங்களை வந்து அது வந்து சேராது அப்படிங்கிற மாதிரி வந்து பாபா இங்கே சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அந்த பாபா கோயிலேருந்து அந்த துணியிலேருந்து நீங்கள் அந்த திருநீர் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் அது டெய்லி வந்து வச்சுட்டு வாங்க கொஞ்ச நாளைக்கு. ஓகேங்களா? ஸோ மேலும் இன்னொன்று நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கிளாஸில் வந்து தண்ணி வச்சுட்டு அதில் ஓம் சாய்ராம்னு சொல்லி நீங்கள் ஒரு நூற்றி எட்டு தடவை அதில் அந்த பேரை சொல்லிவிட்டு பாபா முன்னாடி உட்காந்து, இல்லை ஒரு இடத்துல சைலண்ட்டாக உட்காந்து பாபாவை நினச்சி அந்த ஓம் சாய்ராம் நீங்கள் அந்த தண்ணி மேலே கை வச்சு ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்னு ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லி ப்ரே பண்ணிவிட்டு அந்த வாட்டரில் வந்து அந்த நாம ஜபத்தை சொல்லி அந்த வாட்டரை சார்ஜ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குடிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அந்த நெகட்டிவிட்டி, அந்த வேண்டாத உங்களால் கூட, அதாவது நம்ம கையில் கூட சில விஷயங்கள் வந்து நம்ம கண்ட்ரோலில் நம்ம கையில் எல்லாம் இருக்காது, நம்ம கையில் நம்ம கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய எத்தனையோ வெளியே இருக்கக்கூடிய வேறு அமானுஷ்யமான விஷயங்களும் இருக்குது. சில தீய சக்திகள்லாம் நம்ம நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் பாபா வந்து உங்களை வந்து இது மாதிரியெல்லாம் வந்து பண்ண சொல்கிறாரு. அந்த து அந்த திருநீர் வந்து நீங்கள் இட்டுட்டு வாங்க, துணியிலேருந்து பாபா கோயிலேருந்து கொண்டு வந்த திருநீர் ப்ளஸ் இந்த மாதிரி வாட்டரை வந்து சார்ஜ் பண்ணி குடிங்க. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ப்ரொடெக்ஷனை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றாரு. நீங்களும் வந்து உங்கள் மனசளவு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வேண்டாத ஒரு ஈகோனாலும் சரி, வேறு எந்த ஒரு பயமோ வேறு எந்த இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கணும், நம்ம அதாவது என்ன சொல்கிறது, நம்ம கண்ட்ரோல் இல்லாத சில விஷயங்கள் அது மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே வேறு ஏதாச்சும் வேண்டாத எமோஷன்ஸ் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் மாற்றுறதுக்கு இதுதான் வந்து உங்களுக்கு வந்து பாபா கொடுக்கக்கூடிய வழி. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வர்றப்ப கண்டிப்பாக வந்து மிராக்குலஸ் சேஞ்சஸ் வந்து உங்கள் லைஃப்லேயும் வந்து நடக்கும் அப்படிங்கிறாரு. ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி உங்கள் லைஃப்லேயும் வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு பாபா. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பாசிட்டிவாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. அப்போ அந்த உங்களோட எனர்ஜி சேஞ்ச் ஆகிறப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து நடக்கிறப்போ அந்த மேலும் மேலும் ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் தான் வந்து உங்கள் லைஃப்பில் நடக்கும். அதை தான் இங்கே பாபா வந்து உங்களுக்கும் லைஃப்பில் வந்து நல்ல மிராக்கிள்ஸ் வந்து நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பைல் த்ரீ நினச்சவங்களுக்கான ரீடிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.